ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் ரோகிணி விஜயாவை நல்லா ஏற்றி விட்டுறாங்க. இதனால மீனாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. தேவையில்லாமல் அவமானமும் பட போகிறாங்க. சரி வாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். விஜயாவுக்கு கீழே விழுந்ததுனால இடுப்பும் காலும் பயங்கரமாக வலிக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் மீனா வந்து அவங்க தெரிஞ்ச அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வைத்தியம் கேட்குறாங்க. அவங்க ஒத்தடை கொடுத்துட்டு பத்து போடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்காக மீனெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து கேட்குறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. அத்தைக்கு மருந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து வந்து, உனக்கு இது தேவையில்லாத வேலை மீனா, நீ போய் கொடுத்தா மட்டும் அவங்க என்ன உன்னை பாராட்டவா போகிறாங்க, திரும்ப உன்னை திட்ட தான் போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா வந்து, பரவாயில்லங்க, நான் எதையும் எதிர்பார்த்து செய்யவே இல்லை, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, அதனால தான் செஞ்சிட்ருக்கேன்னு சொல்லிட்டு சுடுதண்ணி ஒத்தடம் எடுத்துகிட்டு போயிட்டு போய் கொடுக்குறாங்க. அப்பையும் விஜயா வந்து, எதுக்கு வந்த, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மீனா வந்து, நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டேன் அத்தை, அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு போயிடுறாங்க. விஜயா தான் வெட்டி வீரப்ப பேசிட்டதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்களே, அதனால அவங்க எடுத்து ஒத்தடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா எதமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து தந்தி வந்து ஆறி போயிடுச்சு. சரி திரும்பி போய் சூடுபடுத்தலாம், அவளை கூப்பிட்டா ரொம்ப இலக்காரமாக பாப்பா, நமக்கு கௌரவ குறைச்சலாக ஆயிடும்னு சொல்லிட்டு அவங்களே கிச்சனுக்கு போகிறாங்க. அந்த சமயம் பார்த்து மீனா ஒரு ஸ்டூல் போட்டு மேலே வந்து லாஃப்ட் மேலே வந்து இருக்கிற பொருள் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு வைத்தியத்துக்காக தான் பத்து போடணும் இல்லையா, அதுக்காக தான் தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜயா வந்து, நான் தான் வேண்டான்னு சொன்னேன்ல, இப்போ எதுக்கு மேலே ஏறி எது பார்த்துட்டு உட்காந்துருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க வந்து, நான் உங்களுக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி மீனாவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயா தான் வந்து அந்த ஸ்டூலை வந்து லைட்டாக தள்ளி விட்டுறாங்க. தெரியாம தான் தள்ளி விடுறாங்க. அதை பார்க்காம மீனா வந்து இறங்க போகும்போது கரெக்டாக ஸ்லிப் ஆகுறாங்க. அப்போ வந்து முத்து வந்து நல்லபடியாக தாங்கி பிடிச்சிட்டாரு மீனாவை. ஆனால் மேலே ஸ்லாப்ல இருந்த பாத்திரம் எல்லாமே வந்து நம்ம விஜயா மேலே விழுந்துருச்சு. அதில் ஃபுல்லாக அரிசி மாவு, மிளகாத்தூள் இந்த மாதிரி தான் இருந்திருக்கும் போல். அதை ஃபுல்லாக அவங்க மேலே கொட்டிடுச்சு. உடனே விஜயாவுக்கு கோவம் தாங்கவே முடியல. அப்புறம் சத்தம் கேட்டு எல்லாம் ஓடி வராங்க. நம்ம மனோஜும் ரோகிணி வந்து விஜயா பார்த்து பயந்து அப்படியே ஓடுறாங்க. அப்புறம் விஜயா வந்து, என்ன எனக்கு தெரியலையா, நான் தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஆண்டி இப்படிலாம் கொட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், எல்லாம் இவ்வளோ தான் வந்துச்சு சொல்லிட்டு திரும்ப மீனா மேலே பழிய போடுறாங்க. அந்த சமயம் பார்த்து ஸ்ருதியும் வராங்க. நம்ம விஜயா பார்த்து பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அவங்கள ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, நான் ஸ்டேட்டஸில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நம்ம முத்து வேற ஒரு சின்னதாக கவுண்டர் வேற இப்போ கொடுத்துட்றாரு. அம்மா உங்களை பார்க்கும்போது கோலமா கோகிலா மாதிரி, கோலமா விஜயா மாதிரி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசிடுறாங்க. உடனே ஸ்ருதி வந்து, இது சூப்பர் டேகாக இருக்கே, நான் இதே ஸ்டேட்டஸில் போட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியும் போட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய பிரச்சனையே ஆயிடுச்சு. நம்ம ஸ்ருதி வந்து ஸ்டேட்டஸில் போட்டதை ரோகிணி பார்த்துட்டாங்க. உடனே விஜயா கிட்ட போய் பற்ற வச்சுட்டாங்க. விஜயாவுக்கு கோவம் தாங்கலை. இவங்க இருக்கிற கோவத்தில் வந்து இன்னும் வந்து ரோகிணி வந்து ஏற்றி விட்டுறாங்க. இப்படி ஸ்ருதி பண்ணால் எப்படி தான் உங்கள் அம்மா அப்பா உங்களை மதிப்பாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மரியாதையே இருக்காது, உங்களை காமெடி பேச தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் ஏற்றி விடவும் நம்ம விஜயாவுக்கு இன்னும் கோவம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது இல்லாமல் ரோகிணி இன்னொரு விஷயம் வேற சொல்லிடுறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் மீனா தான், மீனா தான் என்னவோ சொல்லி அவங்கள இன்னுமே ஏற்றி விடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே விஜயா வந்து, இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டியே தீரணும், வா ரோகிணி சொல்லிட்டு டான்ஸ் கிளாஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ஸ்ருதியோட அம்மாவையும் வர சொல்லிடுறாங்க. அவங்க கிட்ட ஸ்ருதியை பற்றி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க விஜயா. இதுக்கெல்லாம் காரணம் மீனாவும் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்கள் ஒழுங்காக சொல்லிக் கொடுத்து வளர்க்கவே இல்லையா, ஒரு மாமியாருக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியவே இல்லையா, என் பையனும் அந்த பாடு படுத்துறா, இப்போ என்னையும் இந்த பாடு படுத்துறா, ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஸ்ருதி மட்டும் கிடையவே கிடையாது, அந்த பூக்கட்டுற கார் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட்டுருக்கா அப்படின்ற மாதிரி இன்னும் ஒன்றுக்கு நாளாக பேசிடுறாங்க. கூட சேர்ந்துட்டு ரோகிணி வந்து பேசிடுறாங்க. இப்போ ஸ்ருதி அம்மா வந்து ஒரு உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. இவங்க வந்து போய் என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. கண்டிப்பாக வந்து மீனா அப்போ ஏதாவது திட்ட தான் போகிறாங்க. நம்ம என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.